தெய்வீக சிந்தனைகள் அதிகம் கொண்ட அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் நம்மளுடைய சிவன் ஜோதிடம் சார்பாக வணக்கம்.
எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் சரி, தன்னம்பிக்கையோட தைரியத்தோட ரொம்பவே நிதானமா விடாமுயற்சியோட காரியங்களை செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற மிதுன ராசிக்காரங்களே, தலைப்பு என்ன போட்டிருக்கோம்? செப்டம்பர் மாதத்துல இதுதாங்க கண்டிப்பா நடக்க போகுது, திடீர் திருப்பங்களும் அடுத்தடுத்து வரப்போகுதுன்னு போட்டிருக்கோம். இப்போ உடனே மிதுன ராசிக்காரங்க யோசிப்பீங்க, ஏம்மா அப்படியே திடீர் திருப்பம்னு சொல்ற, அந்த திருப்பம் கண்டிப்பா எனக்கு நல்லதா இருக்க போறதில்ல, அப்புறம் என்ன அப்படின்னு இப்ப யோசிப்பீங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. ஒரு டேர்னிங் பாயிண்ட், ஒரு வாழ்க்கையில டேர்னிங் பாயிண்ட் அப்படிங்கிறது நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். அந்த கெட்ட விஷயம் கூட ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நல்லதா தான் இருக்கும். நல்ல வேளை அன்னைக்கு அது நடக்காட்டி இன்னைக்கு நான் அந்த நிலைமையில இருக்க மாட்டேன் அப்படின்லாம் யோசிப்போம் இல்லையா? அதே மாதிரி தாங்க திடீர் திருப்பங்கள் அப்படிங்கிறது நிறைய டேர்னிங் பாயிண்ட், தப்பான விஷயம் நிறைய மிதுன ராசிக்காரங்க அனுபவிச்சுட்டீங்க, கஷ்டம் அப்படிங்கிறத நான் அப்படி குறிப்பிட்டு சொல்றேன். ஆனா இந்த செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு, இந்த வருஷமே முடிஞ்சிருச்சு. இந்த கடைசி இருக்கக்கூடிய இந்த நான்கு மாதங்கள் அப்படிங்கிறது செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர், இந்த நான்கு மாதங்கள் அப்படிங்கிறது நிச்சயமா உங்களுக்கு நல்ல விதத்துல தாங்க அமைய போகுது. அதற்கு முன் உதாரணமா இந்த செப்டம்பர் மாதத்துடைய பலன்கள் உங்களுக்கு நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொண்டு வந்திருக்கு. உங்க எண்ணம் போல வாழ்க்கை இல்லை அப்படிங்கிறது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், அந்த கடவுளுக்கும் தெரியும். இப்பதான் சொன்னேன், விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, தைரியம், யார்கிட்டயும் போய் எனக்கு இந்த உதவி செய்யுங்க அப்படின்னு நிக்கக்கூடிய ஒரு ஆளே நீங்க கிடையாது. அப்படி இருந்தோம் இப்ப வரைக்கும் ஒரு வெளியில சொல்லக்கூடிய ஒரு முன்னேற்றம் கூட நம்ம வாழ்க்கையில இல்ல. ஒத்துக்கிறேன். ஏன் இருக்கும்? ஒருவேளை நம்ம செய்யக்கூடிய வேலையில ஏதாவது குத்தமோ, இல்ல நம்ம சரியில்லையோ, நம்ம ஏதாவது முன்ன ஜென்மத்துல பாவம் பண்ணியிருப்போமோ, இப்படி எல்லாம் கூட யோசிப்பீங்க. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இருந்தாலும் இந்த பிறவியில இந்த மிதுன ராசிக்காரங்களே உங்க வாழ்க்கையுடைய பயணம் அப்படிங்கிறது நல்ல விதத்துல தான் அமைய போகுது. எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் கடவுள் அருளால அதை நீங்க கடந்து தான் வருவீங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் அப்படியே தடைப்பட்டு நிற்கக்கூடிய அமைப்பு உங்ககிட்ட இல்லை. ஒரு அருவி பெருக்கெடுத்து ஓடுனா எப்படி அந்த இடத்துல நிக்காம ஓடிக்கிட்டே இருக்கோ, அதே மாதிரிதான் உங்க வாழ்க்கை. ஓகேங்களா? ரொம்ப வந்துட்டு முயற்சிக்கு பெயர் போன உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது நிறைய மாற்றங்களை கொடுக்க போகுதுங்க. அதுவும் நல்ல முன்னேற்றத்துக்கு தான் இருக்க போகுது. இப்போ உடனே வந்துட்டு அஹ் மிதுன ராசிக்காரங்க யோசிப்பீங்க, இந்த மாசம் எப்படிங்கிறத கொஞ்சம் சுருக்கமா சொல்ல முடியுமா? எனக்கு வந்து இந்த வீடியோ பதிவு பார்க்கறதுக்கு கொஞ்சம் உந்துதலா இருக்கும் அப்படின்னு யோசிப்பீங்க. சொல்லிட்டா போச்சு. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அப்படிங்கிறது அதிக முயற்சியும் கடின உழைப்பும் தேவைப்படக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. பாத்தியா, எடுத்த உடனே ஒரே லைன்ல போட்டியா, நான் ரொம்ப உழைக்கணும் இதுதானே, சரி போ. கடினமான உழைப்பின் மூலம் லாபம் அடைய போறீங்க. நீங்க போட்ட உழைப்புக்கான பலனை கடவுள் கொடுத்துட்டாரு. ஓகேவா? நிலம் வாங்குறது, கட்டிடம் கட்டுறது, பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான இத்தனை நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்க போகுது. யாருடைய முயற்சிகள்லயும் நீங்க தலையிட வேணாங்க. ஏன்னா அவங்களால தேவையற்ற பிரச்சனைகள் வர்றதுக்கும் அவங்களால உங்களுக்கு அவமானத்தை சந்திக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய நண்பர்களின் உதவியால உங்களுடைய கஷ்டங்கள் காணாம போகும். உங்களுடைய நண்பர்களுடைய உதவி அப்படிங்கிறது அந்த கஷ்டத்தை போக்கக்கூடிய விதத்துல இருக்கும். அடுத்ததான் பயணங்களின் போது உங்களுக்கு பொருட்களின் மீது சிறப்பு கவனம் செலுத்துங்க. மேலும் இந்த காலகட்டத்துல உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்துங்க. காதல் மற்றும் திருமண வாழ்க்கை நல்ல முறையில தாங்க அமைய போகுது. இப்போ நம்ம எல்லாருக்கும் ஒரு டவுட்டுங்க, எனக்குமே அந்த டவுட் இருக்கு. எண்ணம் போல வாழ்க்கை அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னு பார்த்தா மிதுன ராசிக்காரங்க மட்டும் தான் ரொம்ப நல்ல வாழ்க்கை அமையணும். இப்போ ஒரு மனுஷன் வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னாக்க நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த என்ன சொல்லுவாங்கன்னா மோட்டிவேஷன் ஸ்பீச்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ வந்து கடினமா உழைங்கப்பா, விடாமுயற்சியோட செய்யுங்கப்பா, நல்லா இருப்பீங்க, சீக்கிரமா முன்னுக்கு வந்துடலாம் இப்படி எல்லாம் சொல்றாங்க. அதை தொடர்ந்து செஞ்சுட்டு வரக்கூடிய மிதுன ராசி மட்டும் ஏங்க இன்னும் முன்னேற்றம் அடையல? கரெக்டா நாங்க ஃபாலோ தான் பண்றோம், யார்ட்டையும் போய் நிக்கிறது இல்ல, எங்களுக்கு கொடுத்த கடவுள் கொடுத்த வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்திட்டு முன்னேறிட்டு தான் போறோம். ஆனா பெருசா மத்தவங்கள மாதிரி ஜட்டு வேகத்துல போக முடியல. திடீர்னு பார்த்தாக்க தப்பு தண்டா பண்றவன் இன்னைக்கு பிச்சை எடுக்கிற மாதிரி இருக்கான், திடீர்னு பார்த்தாக்கா ஆடி கார்ல போறான், நிறைய ஒரு நாலு அஞ்சு வீடு கட்டுறான், மாடி மேல மாடி கட்டி அப்படின்ற மாதிரி செம்மையா வாழ்றான். சில நேரம் தெய்வமே உன் மேல எனக்கு நம்பிக்கையே இல்லாம போகுது. இருந்தாலும் என்ன பண்றது, அந்த புத்தி வந்துட்டு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா கடவுளே நீ தான் துணை அப்படின்னு யோசிக்க தோணுது. நம்ம சொல்லக்கூடிய விஷயம்லாம் மிதுன ராசிக்காரங்களே உங்களுக்கு பொருந்தி போச்சு அப்படின்னாக்கா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. ஏன்னா அப்பதான் நம்ம வந்துட்டு உண்மையான ஒரு உத்வேகத்தோட அந்த வீடியோ பதிவு செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்குங்க. சரிங்க, மிதுன ராசியோட குணநலங்கள் பார்த்தாச்சு, அவங்களுக்கு செப்டம்பர் மாதத்துடைய பொது பலன் பார்த்தாச்சு. இப்போ நம்ம விரிவா பார்க்கலாமா? செப்டம்பர் மாதம் அப்படின்னா நான் எப்படி உங்களுக்கு பலன் சொல்ல முடியும்? இந்த மாசத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க, இந்த மாசத்துல எந்த கிரகங்களுடைய மாற்றம் இருக்கு, இதை பொறுத்து பலன் சொல்ல முடியும். அதற்கு தகுந்தாற்போல் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் மிருகசீரிடம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம், திருவாதிரை நட்சத்திரம் புனர்பூசம் நட்சத்திரத்துல கூடிய ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம், ஆக மொத்தம் ஒரு ஆறு நட்சத்திரங்களுடைய ஆட்சி தான் மிதுன ராசி.
இந்த அமைப்பை பொறுத்து கிரக நிலைகள்னு பார்த்தோம்னா ராசியில செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்காரு. தைரிய வீரிய ஸ்தானத்துல சூரிய பகவானும் புதன் பகவானும் கூட்டணியில இருக்காங்க. அடுத்த சுகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவானும் கேது பகவானும் அமர்ந்திருக்காங்க. பாகிஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் வக்ரகதியில இருக்காரு. அடுத்ததா தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் ராகு பகவானும் அயன சயன போகஸ்தானத்துல குரு பகவானும் வலம் வராங்க. அடுத்தா இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் கிரக மாற்றங்கள்னு பார்த்தோம்னாக்க வரக்கூடிய செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி தைரிய வீரிய ஸ்தானத்துல இருந்து சூரிய பகவான் சுகஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. இதை அடுத்து பத்தொன்பதாம் தேதி தைரிய வீரிய ஸ்தானத்துல இருந்து புதன் பகவான் சுகஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதே நாள்ல சுக்கிர பகவானும் சுகஸ்தானத்துல இருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு. சோ இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் மூன்று கிரகங்கள் மட்டும் இடமாற்றம் ஆகுறாங்க. இதை அடிப்படையா வச்சு திருகணித பஞ்சாங்கத்தின் படி நீங்க சொன்ன சொல்ல காப்பாத்த பாடுபடுவீங்க. இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நினப்பும் உங்களுடைய சொல்லும் இப்படிதான் இருக்கும். சொன்ன சொல்ல எப்படியாச்சும் காப்பாத்தணும் அப்படின்ற கடின உழைப்போட முயற்சி செய்வீங்க. மேலும் இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதன் புதன் பகவான் இருக்கார் இல்லையா, தைரியாதிபதி சூரியன், இவங்க ரெண்டு பேருமே தைரியஸ்தானத்துல இருக்கிறதுனால நீங்க எதிர்பார்த்த பணம் அப்படிங்கிறது உங்க கைக்கு வருங்க. ஒரு மாதிரி நினைச்சதெல்லாம் நடக்குதா, பணத்தை மட்டும் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கேன், இது இந்த பணம் வந்துச்சுனாக்கா ஏதாவது ஒரு நல்ல வேலையை நான் செஞ்சு முடிச்சுப்பேன் அப்படின்னு எதிர்பார்ப்பீங்க இல்லையா, அந்த பணம் நிச்சயமா அந்த காலத்துல கைக்கு வரும். அடுத்த பாகிஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் இருக்காரு. மேலும் தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் ராகு பகவான் அலங்கரிக்கிறாரு. இதன் அடிப்படையில நீண்ட நாட்களாக நீங்க செய்த முயற்சிகள் இருக்கு இல்லையா, அந்த முயற்சிகள் வெற்றி கொடுக்கும். வண்டி வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகமான அமைப்பும் காத்துக்கிட்டு இருக்கு. அடுத்த ராசிக்கு மூன்றாம் இடத்தை சனி பகவான் பாக்குறாருங்க. திடீர் செலவு ஏற்படுறதுக்கும் திடீர் மருத்துவ செலவு ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஒரு சில அன்பர்களுக்கு வீட்டை விட்டு வெளியில தங்கி வேலை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அமையுங்க. தொழில் வியாபாரம் அப்படிங்கிறது நிதானமா நடக்குங்க. லாபம் அப்படிங்கிறது நீங்க எதிர்பார்த்தபடி நிச்சயமா கிடைக்கும். கடன் விவகாரங்களை மட்டும் மிதுன ராசிக்காரங்க கொஞ்சம் கவனமா இருங்க. கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கிறது ரொம்பவே எச்சரிக்கையா இருக்கணும். மேலும் தொழில் தொடர்பான காரியங்கள் கொஞ்சம் தாமதம் இருக்கலாங்க. பட் நீங்க நினைச்ச மாதிரி கண்டிப்பா நடக்கும். உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வேலைய பயந்து பயந்து செஞ்சிட்டு இருந்தீங்க. அவங்க என்ன சொல்லிடுவாங்க, இவங்க என்ன சொல்லிடுவாங்க, மேல் அதிகாரி திட்டிடுவாங்களா, இல்ல நம்ம விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்காம போயிடுமா, இல்ல நம்மளுடைய பதவி உயர்வுல கை வச்சிருவாங்களா, இந்த மாதிரி எல்லாம் ஒரு மாதிரி பயத்துல இருந்தீங்க இல்லையா, அந்த நிலை மாறும். உங்களுடைய உழைப்பு அதிகரிக்கும். உங்களுடைய உழைப்பிற்கான அங்கீகாரம் கண்டிப்பா கிடைக்கும். சரிங்களா? மேலும் குடும்பத்துல உறவுக்காரங்களோட கருத்து வேறுபாடு ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து சூதானமா நடந்துக்கோங்க. வீட்டுல உள்ள பொருட்களையும் ரொம்பவே கவனமா பாத்துக்கிறது நல்லது. சொத்து விவகாரங்களையும் கவனம் தேவை. குடும்பத்துல கணவன் மனைவிக்கிடையே இடைவெளி அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருந்துச்சு இல்லையா, அந்த இடைவெளி குறையும்.
இரண்டு பேருக்கும் இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகளுடைய நலன்ல அக்கறை செலுத்துவீங்க. உறவுக்காரங்க நண்பர்கள்கிட்ட கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து சூதானமா பேசுங்க. மேலும் பெண்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத செலவு உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுடைய கையிருப்பை கொஞ்சம் இறுக்கி பிடிச்சு செலவு பண்ணுங்க. எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றியை கொடுக்கும். சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே ஏற்பாடு செய்யக்கூடிய காலகட்டம். அடுத்த கலைத்துறையில இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் திடீர் செலவுகள் ஏற்படலாங்க. முக்கியமா வெளிவட்டார பழக்க வழக்கங்களை குறைத்துக் கொள்வது நல்லது. ஆயுதம், நெருப்பு இந்த மாதிரியான விஷயங்களை கையாளுறீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் கவனமா இருங்க. அதே மாதிரி வண்டி வாகனங்கள்ல செல்லும் போதும் கவனம் தேவை. அடுத்த அரசியல் துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்தவரைக்கும் எந்த காரியத்திலும் அவசர முடிவு எடுக்காமல் இருப்பது நல்லது. வீண் வாக்குவாதங்களையும் தவிர்ப்பது ரொம்ப நல்லது. நீங்க திட்டமிட்டு செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றி கொடுக்கும். பணவரத்து அப்படிங்கிறது தாமதப்பட்டாலும் கையிருப்புல கண்டிப்பா பணம் இருக்கும். முக்கியமான பணிகள் எல்லாமே தாமதங்களோட நடக்குமே தவிர்த்து நடக்காம போகாது. மாணவர்களுக்கும் சரி, போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடிய அன்பர்களுக்கும் சரி, கல்விக்கான பணிகள்ல கொஞ்சம் தாமதம் ஏற்படுங்க. நீங்க கொஞ்சம் கடினமா படிச்சீங்க, கடின உழைப்பு போட்டீங்க அப்படின்னாக்கா அதற்கான பலன் கட்டாயம் உண்டு. உழைப்பு அதிகரித்தாலும் அதற்கேற்ற ஊதியம் உண்டுங்க. ஓகேங்களா? அது எந்த விஷயமா இருக்கட்டும். ஸோ இப்போ வரைக்கும் நம்ம பார்த்தது செப்டம்பர் மாதத்துடைய மிதுன ராசிக்கான பொது பலன்கள். இப்போ நட்சத்திர பலன்களை பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு கூடுதல் விவரங்களா இருக்குங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் இடைவிடாம முயற்சி செய்து பெயர் பெற்ற உங்களுக்கு பிறக்கக்கூடிய இந்த செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது சூரியனால உங்க வாழ்க்கையில புதிய நம்பிக்கை உண்டாங்க. அரசாங்க வழியில நீங்க எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். இழுபறியாக இருந்து வாழ்ந்த வேலை அப்படிங்கிறது ஒரு முடிவுக்கு வரும். சட்ட சிக்கல்கள்ல இருந்து வெளிவர போறீங்க. அலுவலகத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் தீரப்போகுது. மேலும் உங்களுடைய நட்சத்திரநாதன் விரயஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால அங்குள்ள குருவால குரு மங்கள யோகம் உண்டாகிருக்கு. செல்வாக்கு வெளிப்படும். உங்களுடைய ராசிநாதன் தனஸ்தானத்துல இருந்து சஞ்சரிக்கிறதுனால புதிய சொத்துக்கள் சேரும். நீங்க எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். குடும்பத்துல இருந்து வந்த நெருக்கடிகள் விலகும். அதிர்ஷ்டகாரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய சஞ்சார நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால தேவைக்கேற்ற பணம் கையில இருக்கும். பொன் பொருள் சேரும். உங்களுடைய பொருளாதார நிலை அப்படிங்கிறது உயருங்க. ஜீவனஸ்தானத்தை சஞ்சரிக்கூடிய ராகுவால வேலைக்காக வெளிநாடு செல்வதற்கான நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் நிறைவேறும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்யறீங்களா, உங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். மேலும் குருவினுடைய பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்துல நான்காம் இடம், ஆறாம் இடம், எட்டாம் இடங்களுக்கு உண்டாகிறதுனால ஆரோக்கியம் சீராகும். விவசாயிகளுக்கு ஆதாயம் கூடும். பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருந்து வந்த சங்கடங்கள் நீங்கும். மாணவர்களுக்கு உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை செலுத்துவது ரொம்பவே நல்லதுங்க. இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் செப்டம்பர் பதினாலாம் தேதி இருக்குதுங்க. அந்த நாள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதிர்ஷ்டமான நாளுன்னு பார்த்தோம்னாக்கா செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி, ஒன்பதாம் தேதி இந்த இரண்டு நாட்களை சுப நிகழ்ச்சிகளை செய்ய சுப தொடக்கத்திற்கு பயன்படுத்திக்கோங்க. குறிப்பிட்டு சொன்னாக்க பரிகாரம் அப்படிங்கிறது கோமதி அம்பிகையை வழிபாடு செய்ய இந்த நட்சத்திரத்துடைய குறைகள் எல்லாமே தீருங்க.
அடுத்ததா திருவாதிரை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் புத்தி சாதுரியமும் திட்டமிட்டு செயல்கூடிய அமைப்புல பிறந்திருக்க நீங்க இந்த செப்டம்பர் மாதத்துல உங்களுடைய நட்சத்திர நாதனால வியாபாரத்துல அக்கறை அதிகரிக்கும். சம்பாத்தியத்துல கவனம் செல்லுங்க. தொழில இருந்து வந்த தடைகள் விலகும். பணிபுரியக்கூடிய இடங்கள்ல உங்களுடைய திறமைக்கு மதிப்பு உண்டாகும். சூரிய பகவானோட ஆட்சியாளராக இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். நீங்க மேற்கொள்ளக்கூடிய வேலை எல்லாமே கடகடன் நடக்கும். மத்தவங்களால செய்ய முடியாத வேலையை கூட அசால்ட்டா செஞ்சு முடிப்பீங்க. அடுத்த உத்தியோக பணிகள்ல ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் விலகும். நீங்க எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். ஒரு சிலருக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல இருந்து வந்த சங்கடங்கள் விலகும். குருவினுடைய பார்வையால தாய் வழி உறவுகள் ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்து வந்த எதிர்ப்புகள் நீங்கும். தொழில் போட்டியாளர்கள் உங்களை விட்டு விலகி செல்வாங்க. வழக்குகள் அப்படிங்கிற சாதகமான முடிவு கொடுக்கும். செல்வாக்கு உயரும். பெண்களுக்கு குடும்பத்துல நிம்மதியும் மகிழ்ச்சியும் கிடைக்க போகுது. நீங்க பார்த்து வரக்கூடிய வேலை, செய்து வரக்கூடிய தொழில்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது. நோய் நொடிகளால பாதிக்கப்பட்டிருந்த கணவருடைய உடல்நிலை அப்படிங்கிறது முன்னேற்றம் அடையும். பொன் பொருள் சேரும். சின்ன வியாபாரி, உழைப்பாளிகள் இவங்களுடைய நிலையெல்லாம் இந்த காலகட்டத்துல உயரப்போகுது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை அதிகரிக்குங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது செப்டம்பர் மாதம் பதினாலு, பதினைந்து இந்த இரண்டு நாட்கள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதிர்ஷ்டமான நாளுன்னு பார்த்தோம்னாக்கா செப்டம்பர் மாதம் நான்காம் தேதி, ஐந்தாம் தேதி, பதிமூன்றாம் தேதி இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்திக்கோங்க. இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்தோம்னாக்கா நரசிம்மரை வழிபாடு செய்ய உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாமே அடுத்தடுத்து நிறைவேறுங்க. அடுத்த புனர்பூசம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம். பிறருக்கு வழிகாட்டியாக வாழும் திறமையோடு பிறந்திருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது ஆதாயமான மாதமா பிறந்திருக்கு. குருவும் செவ்வாயும் இணைந்து குரு மங்கள யோகத்தை உருவாக்குனதுனால உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். திட்டமிட்ட வேலையை திட்டமிட்ட மாதிரியே நடத்தி முடிப்பீங்க. எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். ராசிக்குள்ள சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயால உங்களுடைய செயல்பாடுகள்ல வேகமும் தடுமாற்றமும் ஏற்படுங்க. சோ அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. வேகத்தை குறைச்சிங்க அப்படின்னாக்க தடுமாற்றம் அப்படிங்கிறது இல்லாம போகும். மேலும் குருவினுடைய பார்வையால இதுவரைக்கும் நீங்க சந்தித்து வந்த பிரச்சனைகள் காணாமல் போகும். ஆரோக்கியம் சீராகும். இனி எல்லாவற்றிலுமே நிம்மதி உண்டாகும். உறவுக்காரங்க உங்களுக்கு உறுதுணையா நிப்பாங்க. உத்தியோகத்துல இருந்து வந்த நெருக்கடிகள் விலகும். உற்சாகத்தோடு செயல்படக்கூடிய நிலை ஏற்பட போகுது. தடைப்பட்டிருந்த வேலை நடந்தேறும். உங்களுடைய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறுங்க. புதிய பொறுப்பு கிடைக்கும். தொழில் வியாபாரத்துல ஏற்படுத்த தடைகள் விலகும். அரசு விவகாரங்கள் சாதகமான முடிவு கொடுக்கும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்க எல்லாமே இப்போ உங்ககிட்டயே உதவி கேட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பை கடவுள் கொடுத்திருக்காரு. பெண்களுக்கு வாழ்க்கை துணையுடன் இணக்கமான சூழ்நிலை உண்டாகும். சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட பிரிந்து போனவங்க கூட இந்த காலகட்டத்துல ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் அதிகங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பின் மீது அக்கறை அதிகரிக்கும். குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது கட்டாயம் இந்த காலகட்டத்துல இந்த நட்சத்திரம் செஞ்சுதானே ஆகணும்.
உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி. அந்த நாள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதுவே அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்த்தோம்னா செப்டம்பர் மூணு, ஐந்து, பனிரெண்டு, பதினான்கு. இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்திக்கோங்க. சுப தொடக்கமா அமையும். செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு கேட்டினாக்க அனுதினமும் சூரிய பகவானை வழிபாடு செய்வதனால, அதாவது சூரிய பகவானை நமஸ்காரம் செய்வதனால நன்மைகள் அதிகரிக்கும். ஆக மொத்தல மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது ரொம்பவே சீரும் சிறப்புமாக உங்க வாழ்க்கையை மாற்றுவதற்கு நிறைய அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளை பெரிய பெரிய நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய விதத்துல அமைஞ்சிருக்கு. பயன்படுத்திக்கோங்க. கடவுள் உங்க பக்கங்க, அதிர்ஷ்ட காத்து உங்க பக்கம் வீசியிருக்கு. அதாவது ரொம்ப கடின உழைப்புக்கு அப்புறம் இந்த கதவு திறந்தா போதும், என்னோட வாழ்க்கை வந்துட்டு வெளிச்சமாயிடும் அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு மாதமா தான் இந்த செப்டம்பர் மாதம் பிறந்திருக்கு. செம்மையா வாழ போறீங்க. கேட்க நல்லாதான் இருக்கு பாப்பா, கொஞ்சம் நடந்தா நல்லாதான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவீங்க இல்லையா? கண்டிப்பா நடக்கதான் போகுது. அப்படி நடந்துச்சு அப்படின்னாக்க கமெண்ட் பாக்ஸ்ல நிச்சயம் பதிவிடுங்க. எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே அமையட்டுங்க. இந்த வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மேலும் பிடிச்சிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கும் என்னைக்குமே உங்களுக்கு எண்ணம் போல வாழ்க்கை அமைய நானும் கடவுள்கிட்ட மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிறேங்க. ஓம் புதன் பகவானே போற்றி போற்றி. உங்களுடைய ராசிக்கு அதிபதி இவர் தானே. இவருடைய நாமத்தை மூன்று முறை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. உங்களுடைய மிகப்பெரிய வேண்டுதல நிச்சயமா நடக்கட்டும்.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்க நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. மறக்காம நம்முடைய சிவன் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேருங்க. இதை தாண்டி ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாக்க கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். வாழ்க வளமுடன்.